சளி மற்றும் இருமலைக் குறைக்க தேன், அதிமதுரம் மற்றும் மிளகு கலந்த கஷாயம், இஞ்சி தேநீர் மற்றும் மஞ்சள் பால் போன்ற வீட்டு வைத்தியங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த வீட்டு வைத்தியங்கள் சுவாச பாதையை சுத்தப்படுத்தவும், எரிச்சலை குறைக்கவும், நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தவும் உதவும்.
Home remedies like honey, licorice, and peppermint, ginger tea, and turmeric milk are used to reduce colds and coughs. These home remedies help clear the respiratory tract, reduce irritation, and strengthen the immune system.
பயனுள்ள வீட்டு வைத்தியங்கள். 1. தேன் மற்றும் மிளகு. ஒரு தேக்கரண்டி மிளகு பொடியை ஒரு தேக்கரண்டி தேனுடன் கலந்து உட்கொள்வது சளியை நீக்க உதவும்.
Useful home remedies. 1. Honey and pepper. A teaspoon of pepper powder mixed with a teaspoon of honey can help in clearing phlegm.
2. இஞ்சி தேநீர். இஞ்சியை தட்டி தண்ணீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி, தேன் சேர்த்து குடிப்பது சளி மற்றும் இருமலுக்கு நல்லது. இது தொண்டை எரிச்சலை குறைக்கும்.
2. Ginger tea. Grind ginger and boil it in water, filter it and drink it with honey, and it is good for colds and coughs. It reduces throat irritation.
3. மஞ்சள் பால். வெதுவெதுப்பான பாலில் மஞ்சள் தூளைச் சேர்த்து குடிப்பது சளியை போக்க உதவும். மஞ்சள் ஒரு இயற்கையான கிருமி நாசினி.
3. Turmeric milk. Drinking turmeric powder mixed with warm milk can help relieve colds. Turmeric is a natural antiseptic.
4. அதிமதுரம். அதிமதுரத்தை தண்ணீரில் கொதிக்க வைத்து அந்த நீரை குடிப்பது இருமலை கட்டுப்படுத்த உதவும்.
4. Licorice. Boiling licorice in water and drinking that water helps in controlling cough.
மற்றும் 5. வெங்காயம் மற்றும் தேன். நசுக்கிய வெங்காயத்துடன் தேன் சேர்த்து பருகி வந்தால் இருமல் குறையும். இது சளியை வெளியேற்றும்.
And 5. Onion and honey. Crushed onion and honey mixed with it will reduce cough. It expels phlegm.
கூடுதல் குறிப்புகள். 1. வெந்நீர் மற்றும் நீராவி. வெந்நீரை ஆவி பிடிப்பது மூக்கடைப்பு மற்றும் நெரிசலை போக்க உதவும்.
Additional notes. 1. Hot water and steam. Steaming hot water can help relieve nasal congestion and congestion.
2. போதுமான ஓய்வு. உடல் ஓய்வெடுப்பது நோயை எதிர்த்து போராட உதவும்.
2. Adequate rest. Resting the body can help fight disease.
மற்றும் 3. நீர்ச்சத்து. நிறைய தண்ணீர் மற்றும் திரவ உணவுகளை அருந்துவது சளியை இளக வைத்து வெளியேற்ற உதவும்.
And 3. Hydration. Drinking plenty of water and liquid foods can help loosen mucus and clear it out.